அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். நீண்ட நாள் வேலை இல்லாமல் இருந்துட்டு வந்த துளாராசிக்காரர்களுக்கு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். தொழில் பண்ணுற துளாராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு காலகட்டம், நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும், நல்ல நல்ல கிளைண்ட்ஸ் உருவாக ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி நீண்ட காலம் இழுபறியாக இருந்துட்டு வந்த பொருளாதார முடக்கம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு, துலாம் ராசிக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பயிற்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு செக்ஷனா இருக்க போது, அதாவது முதல் செக்ஷன்ல பிருகு நந்தி நாடி ஜோதிடத்தின் அடிப்படையில உங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும், இது ஒரு புதுமையான தலைப்பு, இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ இந்த செக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாவதுல துலா ராசிக்கான பொதுவான குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அதில் எல்லாமே வந்துடும். வேலை, தொழில், வருமானம், பொருளாதாரம் எல்லாமே அதில் வந்துடும். மூணாவது வந்து தசாபுத்தியின் அடிப்படையில் துலா ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்பை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கிட்டத்தட்ட மூன்று கிரக பயிற்சிகள் நடக்குது. ஆல்ரெடி சனி பயிற்சி நடந்துருச்சு, இப்போ குரு பயிற்சி, அதுல இருந்து ரெண்டு நாள்ல ராகு கேது பயிற்சி. வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய எல்லா கிரகங்களுமே இந்த வருடம் பயிற்சியாகக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு கிரகநிலை. இந்த அபூர்வமான கிரகநிலையில ரெண்டு ராசிக்காரர்கள் மட்டும்தான் ராஜயோக பலன்களை அனுபவிக்க போறாங்க. அதுல முதல் ராசி வந்து துலா ராசி தான். காரணம் என்னன்னா உங்களுக்கு பாருங்களேன், சனி பகவானோட பயிற்சி ஐந்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போயிருக்காரு, அது ஒரு உபஜயஸ்தானம். அப்புறம் குரு பயிற்சி பாருங்க, எட்டுல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போக போறாரு, அது அருமையான ஒரு அமைப்பு. அப்புறம் ராகு கேது பயிற்சி, ராகு ஐந்துக்கு வராரு, கேது பதினொன்னுக்கு போறாரு, அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அப்படி பார்த்தா எல்லா கிரகங்களுமே துலா ராசிக்கு நன்மைகளை செய்ய போகுது. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம பேசல. இந்த வீடியோ முழுக்க முழுக்க குரு பயிற்சியை மட்டும்தான் மையப்படுத்தி இருக்க போகுது. அதுக்கு முன்னால பொதுவான குரு பயிற்சி பலன்கள். இப்போ உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல இந்த நான்கு கட்டத்திலையும், அதாவது மிதுனம், துலாம், தனுசு, கும்பம், இந்த நான்கு கட்டத்துல உங்களோட ஜாதக சுக்கிரன், புதன், சனி இந்த மூன்று கிரகங்கள் இருக்கான்னு பாருங்க. உங்க ஜனனகால ஜாதகத்துல இருந்துச்சு அப்படின்னா இந்த வருட குரு பயிற்சி அப்படிங்கிறது மிகச்சிறந்த ராஜயோக பலன்களை கொடுக்கும். இது வந்து உங்களோட ஸ்பெசிபிக்கான ஜாதக பலன். இல்ல துலா ராசி அதெல்லாம் எதுவுமே எடுத்துட்டு வரல. உங்களோட ஜனனகால ஜாதகத்துல இந்தந்த ராசி கட்டத்துல, அதாவது மிதுனம், துலாம், தனுசு, கும்பம் இந்த நான்கு ராசிகள்லையும் உங்களுக்கு சுக்கிரன் அல்லது புதன் அல்லது சனி இந்த மூன்று கிரகங்கள்ல ஏதாவது ஒன்னு இருந்தாலோ இல்ல ரெண்டு இருந்தாலோ அல்லது மூன்று இருந்தாலோ, மூன்று இருந்துச்சுன்னா ரொம்ப ராஜயோகம். இந்த குரு பயிற்சி மாதிரி உங்களுக்கு வேற எந்த குரு பயிற்சியும் கிடையாது. ஏன்னா இந்த மூன்று கிரகங்களையும் தொடர்பு கொள்ளக்கூடிய குரு பகவான் வரக்கூடிய கோச்சார குரு பகவான் மிகச்சிறந்த நன்மைகளை கொடுப்பார். அதனால தான் இதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். இனிமே நம்ம துலா ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். சொன்னபடியே இந்த வருட குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே பதினஞ்சாம் தேதி நடக்க போகுது. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துல பயணிச்சுட்டு வந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு பயணம் பண்ண போறாரு. ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ராஜயோக பலன்களை இந்த வருடம் துளாராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மூலமா அனுபவிக்க போறாங்க. அதன் அடிப்படையில் முதல்ல வேலை மற்றும் தொழில், பொருளாதாரம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவ்வளவு நாள் எட்டாம் இடத்துல, அதாவது ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்து இவ்வளவு நாள் சஞ்சரிச்சுட்டு வந்தார். இது வந்து கடன், நோய், எதிரிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இருந்தாலும் அது சுக்கிரனோட வீடு. துளாராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகங்களுமே கிட்டத்தட்ட நன்மைகளை செய்வாங்க. அதுதான் துளாராசியோட பியூட்டியே. நீங்க துலா லக்னத்திலேயோ துலா ராசிலேயோ பிறந்திருந்தீங்கன்னா உங்களோட அந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் எல்லாருமே சுபர்களா இருப்பாங்க. தான் வேற எந்த ராசிக்குமே இல்லாத ஒரு அதிர்ஷ்டம் வந்து துலா ராசிக்கு மட்டும் உண்டு. இதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோக்களில் பார்ப்போம். சிறந்த ராசி எது, சிறந்த லக்னம் எது, ஒரு மனிதன் வந்து பிறக்கிறதுக்கு சிறந்த நட்சத்திரம் எது, இதெல்லாம் நம்ம வந்து டீட்டெயிலாக ஆராய்ச்சி பண்ணி டெஃபினட்டா இன்னொரு வீடியோக்கள் நம்ம பார்க்கலாம். அதன் அடிப்படையில் இந்த ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய முழு சுபரான குரு பகவான் எட்டாம் இடத்துல ஒரு நாள் பயணிச்சுட்டு வந்தாரு. இதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு போக போறார். இந்த ஒன்பதாம் இடத்து குரு பகவான் வேலை, தொழில், பொருளாதாரம் இந்த மாதிரியான அமைப்புகள்ல மிகச்சிறந்த வாய்ப்புகளை கொடுத்து அதுல மிகப்பெரிய வெற்றியையும் அடைய வைப்பார். சொன்னபடியே முதல்ல நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கிரக நிலைகள்ல சனி, சுக்கிரன், புதன் இந்த வீடுகள்ல இருந்தாலும் இது உங்களுக்கு ரெட்டிப்பான பலன்களை கொடுக்கும். அதன் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். நீண்ட நாள் வேலை இல்லாம இருந்துட்டு வந்த துளாராசிக்காரர்களுக்கு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். தொழில் பண்ற துளாராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு காலகட்டம், நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும், நல்ல நல்ல கிளைண்ட்ஸ் உருவாக ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி நீண்ட காலம் இழுபறியா இருந்துட்டு வந்த பொருளாதார முடக்கம் அல்லது கடன் பிரச்சனைகள், நீண்ட நாள் கடன் அடைக்க முடியல, இல்ல கடன் நடத்த முடியல, வியாபாரம் நடத்த முடியல, வியாபாரம் சரியா போகல, இந்த மாதிரிலாம் குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம், இல்ல குறையா இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரியான துளாராசி தொழில் செய்யறவங்களுக்கு இந்த வருட இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது மிகச்சிறந்த நல்ல பலன்களை கொடுக்கும். காரணம் என்னன்னா, அந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் வந்து கடனை முதல்ல அடைக்கிறாரு. அப்புறம் ஒன்பதாம் இடத்து குரு வந்து நல்ல பாக்கியத்தை கொடுக்காரு. என்னதான் நம்ம உழைப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டாலும் அதை மிஞ்சி அதிர்ஷ்டம், லக் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த அதிர்ஷ்டம் தான் இந்த வருடம் துலா ராசிக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களோட வேலையாகட்டும், நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாகட்டும், பணம் வர்றதுக்காக நீங்கள் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் இந்த வருடம் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு சுமூகமாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. அதாவது இந்த குருவோட பார்வை நம்மளோட ராசிக்கு விழக்கூடிய சமயம் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் தொட்டதெல்லாம் தொடங்கும்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸை, பாசிட்டிவான ரெஸ்பான்ஸை நம்மளால எதிர்பார்க்க முடியும். அதுக்காக எல்லா துளாராசிக்காரர்களுக்கும் இது நடந்துருமா அப்படின்னா இல்லை. அதுக்கு தான் தசாபுத்தி பலன்களை நம்ம கடைசி சொல்லுவோம். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்ட்டு. அடுத்தது திருமணம். வியாழ நோக்கு வந்தாச்சு. ராசி ஏழு, ரெண்டாம் இடம், இந்த இடங்கள்லாம் குரு பார்க்கும்போது, குரு தொடர்பு கொள்ளும்போது திருமணம் நமக்கு நடக்கும். ஸோ அதன் அடிப்படையில் நீண்ட நாள் திருமணமாகாத துளாராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் இப்போ சுக்கிர புத்தி, செவ்வாய் புத்தி அல்லது சுக்கிர தசையெல்லாம் நடந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வேகமாக நடக்கும். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் முயற்சி எடுத்து நடக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை கொடுக்கும். ஸோ இப்போ கல்யாண சந்தையே ரொம்ப ஒரு பயங்கரமாக தான் போயிட்டு இருக்குது. யாருக்கும் பொண்ணும் கிடைக்க மாட்டேங்குது, மாப்பிள்ளையும் கிடைக்க மாட்டேங்குது. எங்கே தான் வச்சிருக்கீங்க பொண்ணு மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இருந்தாலும் இந்த மாதிரியான இந்த வியாழ நோக்கெல்லாம் வரும்போது கொஞ்சம் நீங்கள் அக்ரஸிவாக ட்ரை பண்ணும்போது ஈஸியாக திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாள் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா ஐந்தாம் இடத்தை குரு தொடர்பு கொள்வார். குரு இருக்கிற இடத்தை விட தான் பார்க்கிற பாவத்தை வலிமைப்படுத்துவார். அதுதான் விதி. அதன் அடிப்படையில் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்ததோடு மட்டும் இல்லாம உங்க ராசி, அதாவது ஜென்ம ராசியை பார்க்கிறார். ஒன்னாம் இடம், அடுத்தது மூணாம் இடம், அடுத்தது ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது குழந்தை பேரு, புத்திர பேருவை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். அதன் அடிப்படையில் இந்த ஐந்தாம் இடமும் குருவினால ஆக்டிவேட் ஆகிறதுனால குழந்தை பாக்கியமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நீண்ட நாள் உடல்நல பிரச்சனைகளால சங்கடப்பட்டுட்டு வந்த துளாராசி பெரியவர்கள் அல்லது சிறியவர்கள் எல்லாருக்கும் தான் இப்போ நோய் பிரச்சனைகள் வருது. இருபது வயசு பசங்களுக்கு இப்போ ப்ரெஷர் வருது, பிளட் ப்ரெஷர் வருது. இருபத்தஞ்சு முப்பது வயசுலேயே சர்க்கரை நோய் வருது. ஏன்னா சாப்பாடு, சாப்பாடோட வீரியத்தினால நமக்கு இந்த பிரச்சனைகள் இள வயசுலேயே வருது. அதனால நீங்க ஒரு துளாராசிக்காரராக இருந்து நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் நீங்க எடுக்கக்கூடிய புதிய மருத்துவத்தினால, புதிய மருந்துகளினால அது குணமடையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அதையும் இந்த இடத்துல நம்ம வந்து உங்களோட தசாபுத்தியின் அடிப்படையில் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கடைசியில் நான் அதை பத்தி பேசுறேன். பொதுவாகவே இந்த ஒன்பதாம் இடத்து குரு வந்து வீட்டில் வந்து சந்தோஷங்களை அதிகரிக்கும். அதாவது மனிதனுக்கு தேவையானது என்ன? உணவு, உடை, உறைவிடம். இது போக அடிப்படை அன்பு. எங்க இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது வந்து சுத்தி இருக்கிற நல்லவங்களும் ஒரு ஆறுதலா பேசக்கூடிய சொந்தமும் தான் இல்லையா? அந்த சொந்த பந்தங்கள் நமக்கு நம்மளோட விதிவசத்தால கிடைக்காம போனா கூட இந்த மாதிரியான ஒன்பதாம் இடத்து குரு, ஐந்தாம் இடத்து குரு காலகட்டத்திலேயாவது அந்த சொந்தக்காரங்க நம்ம கூட இணக்கமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அல்லது அந்த பகை மறந்து உறவாடக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அமையும். வீட்டில் சுபகாரியங்கள் வரும். சுபகாரியங்கள் வந்து ஆப்வியஸா பேசிதான் ஆகணும், பழகிதான் ஆகணும். இயல்பாவே துளாராசிக்காரர்களுக்கு பெரிய பகையெல்லாம் கிடையாது. துளாராசிக்காரர்களுக்கு கூட்டமா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். தனிச்சு இருக்கிறத விட நிறைய பேர் சேர்ந்து இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது, சந்தோஷமான இடங்கள், பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் துளாராசிக்கு. அதே மாதிரி யாராவது சண்டை போட்டு போனா கூட முதல்ல பேசுறது வந்து துளாராசிக்காரர்கள் தான். சில இடங்கள்ல நியாயம் இல்லாதவங்கள்ட்டலாம் பேசவே மாட்டாங்க துளாராசியை பொறுத்த வரைக்கும். ஆனா நியாயமான ஒரு சண்டை, ஒரு ஏதோ ஒரு கோபத்தினால ஒரு சண்டை வருதுன்னா போய் பேசுறதுக்கும் தயங்காத ஒரு ராசி வந்து துளாராசி. அதன் அடிப்படையில் உங்களோட இயல்பான குணங்கள் இந்த நேரம் நிறைய வெளிப்படும். உங்களால நிறைய பேர் சந்தோஷம் அடைவாங்க. நீங்க நிறைய பேரால நல்ல மனிதர்களால சந்தோஷம் அடைவீங்க. அதுதான் அந்த ஒன்பதாம் இடத்து குருவோட தன்மை. இதுதான் பொதுவான துளாராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இதுக்கப்புறம் உங்களோட தசாபுத்தியின் அடிப்படையில உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த guru peyarchi பலன்களை நம்ம ஒரு தடவை கிளான்ஸ் பார்த்துருவோம். இதுக்கு நம்ம நமக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த அட்டவணை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த அட்டவணையை நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த வீடியோலையும் ஒரு தடவை பாருங்க. துளாராசியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரத்தில் தான் எல்லாரும் பிறந்திருப்போம். இந்த நட்சத்திரத்துக்கு நேரா இப்போ உங்களுக்கு வயதுக்கு நேரா என்ன தசை நடக்குதோ அதை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. அதன் அடிப்படையில இந்த குரு பெயர்ச்சியில மொத்தம் நாலு வேரியண்டா, அதாவது நாலு ஸ்டார் கேட்டகரியா நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் அஞ்சு ஸ்டார் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கக்கூடிய தசைகள் எதெல்லாம் அப்படின்னா, உங்களுக்கு இப்போ ராகு தசையோ அல்லது புதன் தசையோ அல்லது சுக்கிர தசையோ நடந்து இந்த மூன்று பேருக்கும் சுப கிரகங்களோட அனுகிரகம், பார்வை, சேர்க்கை அல்லது இந்த வீடுகளில் இந்த மூன்று கிரகங்களும் இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஃபைவ் ஸ்டார் வாங்குவீங்க. இந்த குரு பயிற்சியில நூறு பர்சன்ட் நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இயல்பாகவே உங்களுக்கு நல்ல தசை தான் நடக்குது. அதனால எதை பத்தியும் கவலைப்படாம நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்க்கலாம். இந்த குரு பயிற்சி பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். அடுத்தது செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது மூணு ஸ்டார் வாங்கக்கூடிய தசைகள் எதெல்லாம் அப்படின்னா, உங்களுக்கு இப்போ ராகு தசையோ புதன் தசையோ நடந்து இந்த ராகுக்கோ புதனுக்கோ பாப கிரகங்களோட பார்வை, நம்ம முதல்ல பார்த்த வேரியன்ட் வந்து சுப கிரகங்களோட பார்வை பட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னோம். இப்போ இந்த ரெண்டாவது வேரியன்ட்ல வந்து பாப கிரகங்களோட பார்வை பட்டிருந்தா, அதே சமயத்துல இதே கேட்டகரியிலேயே இன்னும் மூன்று தசைகள் வருது. சனி தசை, குரு தசை, சந்திர தசை. இந்த மூன்று மூன்று தசைகளும் வந்து சுப கிரகங்களோட பார்வை சேர்க்கை பெற்றிருக்கணும். நீங்க குழப்பிக்க வேண்டாம், இது ஒரு குழப்பமான ஒரு சப்ஜெக்ட் தான், இருந்தாலும் தெளிவா சொல்றேன். ராகுவுக்கோ புதனுக்கோ பாப கிரகங்களோட பார்வை சேர்க்கை நடந்திருக்கணும். அப்போ உங்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் தான் பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி இதே வேரியன்ட்ல சனி தசையோ குரு தசையோ சந்திர தசையோ உங்களுக்கு நடந்து இந்த மூன்று பேருக்கும் சுப கிரகங்களோட பார்வை சேர்க்கை நடக்கணும். இதுல ஏதாவது ஒரு தசை நடந்தா போதும். அல்லது எனக்கு தசை இல்ல புத்தி தான் நடந்துட்டு இருக்கு, ஆப்வியஸா அதுவும் நீங்க எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. இது வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்களை கொடுக்கும். மூணு ஸ்டார் வாங்குவாங்க இவங்க. அடுத்தது ரெண்டு ஸ்டார் பிப்டி பர்சன்டேஜ் தான் இந்த குரு பயிற்சி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற தசைகள் இதெல்லாம் அப்படின்னா, குரு தசை, சந்திர தசை இந்த ரெண்டு பேருக்கும் பாப கிரகங்களோட அனுகிரகம், அதாவது பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்து குரு தசையோ அல்லது சந்திர தசையோ. சில பேர் கேட்பாங்க, குரு தசை சந்திர தசை ரெண்டுமே எனக்கு எப்படி வரும் அப்படின்னு கேட்பீங்க. அதெல்லாம் கிடையாது. குரு தசை ஒருத்தருக்கு நடக்கும், இன்னொருத்தருக்கு சந்திர தசை நடக்கும் அப்படின்னா ஏதாவது ஒண்ணு. அதான் சில பேருக்கு குரு புத்தி நடக்கலாம், சிலருக்கு சந்திர புத்தி நடக்கலாம், ஏதாவது ஒண்ணு. அடுத்தது செவ்வாய் தசை சுப கிரகத்தோட பார்வை பட்டு நடக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து இயல்பாவே துலா ராசிக்கு மாரகாதிபதி. அவர் கண்டிப்பா பாப கிரகங்களோட பார்வை பட்டிருந்தா கடுமையான தீய பலன்கள் அந்த தசையில கொடுப்பார். அதனாலதான் சுப கிரகங்களோட பார்வை பட்டிருக்கணும்னு சொல்றோம். மூணாவது வேரியன்ட்ல அவர் சுப கிரகங்களோட பார்வை பட்டிருப்பார். நாலாவது வேரியன்ட், அதாவது ஒரே ஒரு ஸ்டார் மட்டும் வாங்கின தசைக்காரர்கள் யாரெல்லாம் அப்படின்னா, இப்போ வந்துட்டு பார்த்தீங்களா செவ்வாய் தசை, செவ்வாயும் சனியும் நடந்து இந்த ரெண்டு கிரகங்கள் பாப கிரகங்களோட பார்வை. இந்த செவ்வாய் வந்து சனியோட சேர்க்கை பார்வை இந்த மாதிரி பெற்றிருக்கணும். சனி வந்து செவ்வாயோட பார்வை சேர்க்கை இந்த மாதிரி வீடுகளில் இருக்கணும். இதெல்லாம் வந்துச்சுன்னா இந்த ஒரு ஸ்டார் உங்களுக்கு இயல்பாகவே இப்போ கர்மாவின் அடிப்படையில் ஒரு மோசமான தசை நடக்குது, இந்த குரு பயிற்சினால ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு தான் அர்த்தம். இது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரதிர்ஷ்டசாலின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ரெண்டுல இருந்து மூணு பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க, எல்லாருக்கும் இது இருக்காது. உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது, நீங்க எந்த வேரியன்ட்ல வாரீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது இதுல இது சார்ந்த குழப்பங்கள், சந்தேகங்கள், நீங்க சொன்னது எங்களுக்கு புரியல சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு பதிலளிக்கிறேன். இதுதான் தசாபுத்தியின் அடிப்படையில துளாராசிக்காரர்கள் எதிர்கொள்ளக்கூடிய குரு பயிற்சி பலன்கள். இப்போ நம்ம இந்த வீடியோல பிருகுநந்தி நாடியின் அடிப்படையில உங்களோட ஜனனகால ஜாதகத்துல எப்படி குரு பயிற்சி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம் முதல்ல. ரெண்டாவது வந்து பொதுவான குரு பயிற்சி பலன்கள் துலா ராசியை பொறுத்த வரைக்கும். மூணாவது துலா ராசிக்கு தசாபுத்தியின் அடிப்படையில் எப்படி இந்த குரு பயிற்சி பலன்கள் செய்யும் பர்சன்டேஜ் அடிப்படையில் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இதில் ஏதாவது உங்களுக்கு குழப்பங்கள் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்துங்க. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு பதிலளிக்கிறேன். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.